அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 15/1/2024 முதல் 12/2/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாதத்தில் ராசி எப்படி அமைகிறது, அதிலும் குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு தை மாதம் எப்படி அமைகிறது, எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல அதீதமாக கிடைக்கிறது என்று பார்க்கும்போது 9இல் குரு உச்சபட்ச பலத்துடன் சஞ்சரிக்கிறாருங்க. சப்தமஸ்தானத்தில் சனி வீற்றிருக்கிறார். ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்றமும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. எதிர்பார்த்த நல்ல செய்தி தித்திப்பாக பெறக்கூடிய இனிமையான தருணமும் சந்தர்ப்பமும் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அது பழமொழி. அதே சமயம் அதற்கு அர்த்தமாக பார்க்கப்படுவது வயல்களில் அறுவடை திருநாள் முடிந்ததற்கு பிறகு இந்த தையில் வழி பிறக்கும் என்பார்கள். அதாவது வயல்களின் மத்தியில் நாம் ஊடுருவி செல்வதற்காக நமக்கு ஏற்றாற்போல் புதிய பல வழிகளை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகிறது என்பதை தான் ஒரு அர்த்தமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு மற்றொரு அர்த்தம் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கும்போது வயல்களின் மத்தியில் எல்லா திசையும் ஒரே மாதிரி இருக்கும். நாம் எப்படி வேண்டுமானாலும் வழிகளை பாதைகளை உருவாக்கி கொள்ள முடியும். அதே போன்றுதான் இந்த தை மாதத்தில் புதிதாக பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களது கண் முன்னே உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் எதிர்பார்த்த நல்ல செய்தி இனிமையாக பெறக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன். ராசியின் அதிபதியான சூரியன் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும், மறைமுக தொல்லைகள் விலகும், ஆரோக்கிய தொல்லைகள் விலகக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் நீங்குகிறது. அலைச்சல் சிரமம் இல்லாமல் மிக சிறப்பாக அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியான சூரியன். அவருடன் இணைந்து முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் புதன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் இந்த மாதத்தில் அமைவதற்கான வாய்ப்பு மாதத்தின் பிற்பகுதியில் மிக அபரிவிதமாக உருவாகிறது. எனவே எதிர்பாராத பல அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உருவாகும். ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் 5இல் சஞ்சரிக்க போகிறாருங்க.
ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பல தடைகளை விலக்கி நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவருடன் இணைந்து வித்யாகாரராக இருக்கக்கூடிய புதனும் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் தெளிவான கண்ணோட்டத்தோடு அணுகுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிக அபரிவிதமாக கிடைப்பதால் உணர்ச்சி வசப்படாத ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய இந்த தருணத்தில் நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக உருவாகிறது. கல்வியில் ஞாபக சக்தி கிரகிக்கும் தன்மை அதிகரிக்குங்க. எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் அனுகூலமான ஒரு மிக சிறந்த மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அனுகூலமற்ற பல தோஷம் நிறைந்த பணிகள் அனைத்தும் விலகுகிறதுங்க. உங்களை விட்டு வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான புதிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகிறார் சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிரன். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கருத்து வேறுபாடுகள் நீங்கும், மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். அது மட்டுமல்லாது திட்டமிட்டதை விட மிக சிறந்த யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் மாறும். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் மிக அதீதமாக சுக்கிரனுக்கு கிடைப்பதால் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் செவ்வாய், ராகு, சனி போன்ற கிரகநிலைகளின் அமைப்பும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சுக்கிரன் வலுவாக அமர்ந்திருப்பதால் தேர்தல் வெற்றிகளை உறுதி செய்யக்கூடிய ஒரு அடிப்படையான பல வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சிறந்த மாதமாக அமைய போகிறதுங்க. தேர்தல் கொள்ளக்கூடிய தேர்தலுக்கு வெற்றி பெறக்கூடிய வகையில் புதிய கூட்டணிகள் வியூகங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது. ஏனென்றால் இந்த தை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட அரசியல் சம்பந்தப்பட்ட வகையில் பல வாய்ப்புகளையும் செல்வாக்கையும் உயர்த்தக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. எனவே சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிக வலுவாக ஒன்பதில் குரு அமர்ந்திருக்கிறார். குரு உச்சபட்ச நன்மை கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. 3, 5 ஆகிய இடங்களையும் பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியாக பண தடைகள் அனைத்தும் விலகும், கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும், தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உச்சபட்ச வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. அனைத்து விதமான தடைகளையும் தகர்த்தெறிந்து நல்ல முன்னேற்றத்தை மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி ஏழில் இருக்கிறாருங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், புதிதாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது பணிகள் உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக இருந்து வந்த பல சங்கடங்கள் நீங்குங்க. திடீரென ஏற்படக்கூடிய மாறுதலும் நிரந்தர வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறக்கூடிய வகையில் அமைய போகிறது. லாபமும் யோகமும் நிறைந்த ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த பணிகள் அமைவதற்கான வாய்ப்பு குருவின் அமைப்பு மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக உருவாகிறது. நியாயமற்ற போட்டிகள் அனைத்தும் விலகும். தொழில் வியாபாரத்தில் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான நல்ல பல வழிகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், அஷ்டமத்தில் ராகு இருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி ஏழில் இருப்பதால் சிற்ற எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பார்க்கும்போது அஷ்டம ராகுவால் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். பெரிய அளவிற்கு மிகப்பெரிய காரிய தடைகள் இல்லை என்பதை அஷ்டம ராகு உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை நிறைந்து கொடுக்கும். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது குடும்பஸ்தானம் தனஸ்தானமாகிய இரண்டில் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் வாக்குறுதிகளை கொடுக்கும் போது அதீத கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். இந்த மாதத்திற்கு பிறகு வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் அமரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதமான இனிமையான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறும். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்புல நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக இருப்பதால் மிகப்பெரிய அளவில் பெண்மணிகள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நல்ல செய்தி இனிமையாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் இந்த தை மாதம் முழுவதும் அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்மராசிக்காரர்களுக்கு.